ஒரு வரலாற வந்துட்டு ஜனரஞ்சகமா சொன்னா எல்லா தலைமுறைக்கும் போய் சேரும், குறிப்பா இளைய தலைமுறைக்கு. இது
நான் இது ஏன் சொல்றேன் அப்படின்னா, நான் எப்பவும் விஜய் ஃபேன் தான். பட் இருந்தாலுமே வந்து இதுக்கும் சப்போர்ட் பண்ணி படம் நல்லா இருந்துச்சு.
படம் சூப்பராக இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணாங்க. சாங்ஸ்லாம் நிறைய வந்து பிளாட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் பிக்கப் ஆயிடுச்சு. நல்லா.
படம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். கடைசி ஒரு 20 நிமிஷம் 30 நிமிஷம் உங்களுக்கு பிடிச்ச எல்லா நடிகர்களும் வருவாங்க.
சரி.
ஓவராலா என் ரேட்டிங் நான் ஒரு 7 கொடுப்பேன். ஏன்னா வந்துட்டு கொஞ்சம் ஹிஸ்டரி மிஸ்அப்ராப்ரியேஷன்ஸ் இருந்தது. ஏன்னா நீங்க 38 பத்தி பேசாம 64 பத்தி பேசவே கூடாது. அது ஒரு பெரிய கிரைம்னு நான் நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும்.
மேம், Parasakthi பார்த்துருக்கீங்க, எப்படி மேம் இருக்கு?
ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு வரலாற வந்துட்டு ஜனரஞ்சகமா சொன்னா எல்லா தலைமுறைக்கும் போய் சேரும், குறிப்பா இளைய தலைமுறைக்கு. இது ஒரு நல்ல முயற்சின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு 12 பிப்ரவரி ரெண்டு, ஐ மீன் ரெண்டு, 12 பிப்ரவரி 1965ன்றது வந்துட்டு பொள்ளாச்சி மக்கள்கிட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, ரொம்ப மறைக்கப்பட்ட வரலாறுன்னு சொல்லுவாங்க. அதை பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. இறந்து போன மாணவர் சிவகங்கை ராஜேந்திரன் அவங்கள பத்தின கதையும் சேர்ந்து ஒரு புனைவா எடுத்திருக்கிறாங்க. மொழி போருன்றது ரொம்ப முன்னாடில இருந்து 1918ல இருந்து இருக்கு. 1938ல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பெண்கள் முன்னெடுத்த போராட்டம் மொழி போர்ல இருந்திருக்கு. இதுலயும் வந்துட்டு அதுல சட்டமன்ற உறுப்பினர்களா இருக்கிறவங்க சத்தியவாணி முத்து அவங்கள மாதிரி சித்தரிச்சு காமிச்சிருக்காங்க. நிறைய வந்துட்டு புனைவுங்க சொன்னாலும் நிறைய வந்துட்டு உண்மைகளை தழுவிதான் எடுத்திருக்காங்க. குறிப்பா வந்துட்டு இந்த ஆக்டர்ஸ் எல்லாருமே அந்த ஒரு பாடி லாங்குவேஜையும் அந்த ஒரு என்ன சொல்றது ஒரு அட்டையர்ஸையும் போட்டுட்டு அதே மாதிரியான ஆர்ட் டைரக்ஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சித்தரிப்புகளும் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
மேம், இது மல்டி ஹீரோ சப்ஜெக்ட்னால எல்லாம் ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்களா?
இது வந்துட்டு மல்டி ஹீரோ சப்ஜெக்ட் தான் சப்ஜெக்ட்னு நான் நினைக்கல. ஏன்னா வந்துட்டு sivakarthikeyan க்கு தான் மேஜரா இருந்தது. ஒரு பேன் இண்டியா ஒரு கலர் வரணுங்கிறதுக்காக ராணா, பெசில் ஜோசப் எல்லாரும் வந்து காமிச்சது மாதிரி இருந்தது. குறிப்பா நடிச்ச எல்லாருமே அவங்கவுங்களோட பார்ட்டை வந்துட்டு கரெக்டா செஞ்சிருக்காங்க.
ஓவரால் உங்க rating ma'am, out of 10?
ஓவராலா என் ரேட்டிங் நான் ஒரு 7 கொடுப்பேன். ஏன்னா வந்துட்டு கொஞ்சம் ஹிஸ்டரி மிஸ்அப்ராப்ரியேஷன்ஸ் இருந்தது. ஏன்னா நீங்க 38 பத்தி பேசாம 64 பத்தி பேசவே கூடாது. அது ஒரு பெரிய கிரைம்னு நான் நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும். குறிப்பா சொல்லணும்னா நிறைய புத்தகங்கள் இருக்கு. புத்தகங்கள் கொடுக்காதத, இளைய தலைமுறைக்கு சொல்லாதத இந்த படம் சொல்லும்னா it's fine. நான் அதுக்கு 10க்கு 10.
படம் எப்படி மேம்? படம்
சூப்பரா இருக்கு.
படம் எப்படி? படம்
First class.
யார் நல்லா நடிச்சிருக்காங்க?
நடிப்புலாம் எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. அதுலலாம் ஒன்றும் இது இல்லை. நல்ல உண்மையாக நடந்த சம்பவத்தை சில மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி கடாஞ்சமாக கொடுத்துருக்காங்க சிவாசி.
சார், இது மல்டி ஹீரோ சப்ஜெக்ட்னால எல்லாருக்கும் ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுக்கும்.
ஆமாம், எல்லாம் யார் யார் எந்த ஒரு கேரக்டருமே சார். இதை பற்றி சொல்ல போனால் நிறைய கேமியோ இருக்கும். உங்களுக்கு இன்னும் போஸ்ட்லேயும் பார்த்துக்க மாட்டீங்க, எதுவும் பார்த்துக்க மாட்டீங்க. படம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். கடைசி ஒரு 20 நிமிஷம் 30 நிமிஷம் உங்களுக்கு பிடிச்ச எல்லா நடிகருமே வருவாங்க.
சார், இப்போ ரவி மோகன் ஹீரோவை பார்த்துருக்கோம்.
ஆமாம், சூப்பராக பண்ணியிருக்காரு.
இது ஃபர்ஸ்ட் டைம் இல்லைன்னா பெர்ஃபார்மன்ஸ் வைஸ்
பொறுப்பு உணர்ந்து அருமையாக பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்காரு. நான் ஒரு ஹீரோவை விட அவர் வில்லனா இருக்கிறது தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
உங்க rating sir out of 10?
10.
அப்புறம் படம் எப்படி ப்ரோ இருக்கு?
நீ நல்லா சொல்லணும், நான் அதனால கேட்கிறேன்.
நீங்க அதிகமா சொல்றேன்னு நினைக்கிறேன், அதனால கேக்குறாங்க.
சொல்லு. படம் எப்படி ப்ரோ?
நல்லா இருந்துச்சு, நிஜமா நல்லா இருந்துச்சு. நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நான் எப்பவும் விஜய் ஃபேன் தான். பட் இருந்தாலுமே வந்து இதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க, படம் நல்லா இருந்துச்சு.
இது மல்டி ஹீரோ சப்ஜெக்ட்னால எல்லாருக்கும் ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்களா எல்லா ஹீரோ?
எல்லாத்துக்குமே ஈக்குவல் ஸ்பேஸ், யாருக்குமே வந்து அதிகமாக கம்மியா அந்த மாதிரி இல்லை. அண்ட் எஸ்கே வந்து நிஜமாலுமே இந்த மாதிரி படம் நிறைய பண்ணணும். அவர் கமர்ஷியல் நல்லா பண்ணாலுமே வந்து இந்த மாதிரி எல்லாம் ஈக்குவல் ஸ்பீட் பிரசன்ஸ் எல்லாம் கொடுக்கறது வந்து ஒரு
ப்ரோ, நம்ம ரவி மோகன் ஹீரோவா பார்த்துருக்கோம். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் இல்லைன்னா பார்த்தா பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லாவே பண்ணிருக்காங்க.
எல்லாமே அப்புறம் படத்துல எல்லாமே நீங்க கேக்குறீங்க, ஒரு ஒருத்தர் பத்தி யாரு கேட்டீங்கன்னாலும் நல்லா இருக்கும்.
ப்ரோ, படம் எப்படி ப்ரோ இருக்கு?
படம் சூப்பராக இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணாங்க. சாங்ஸ்லாம் நிறைய வந்து பிளாட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் பிக்கப் ஆயிடுச்சு. நல்லா
மல்டி ஹீரோ சப்ஜெக்ட்னால ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க.
Multi hero proper protagonist antagonist தான். ஜெயம் ரவிக்கு நல்லாவே ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல பவர்ஃபுல்லான வில்லன் தான்.
ரவி மோகன் நம்ம ஹீரோவா பார்த்துருக்கோம், இப்போ இல்லைன்னா பார்த்துருக்கோம். பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் எப்படி இருக்கு?
பயங்கரமா பண்ணியிருக்காரு. ஆக்சுவலி அவர் ஜெயம் ரவி மாதிரியே இல்லை, நல்லா ரோல் சூப்பராக இருந்தது. செகண்ட் ஹாஃப்லாம் நல்லா பண்ணிருக்காங்க. வில்லன் மாதிரி தான் இருந்தது.
ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் சூர்யா நடிக்க வேண்டியது, அது துல்கர் சல்மான் நடிக்க வேண்டியது.
ஆமா, ஆமா, எஸ்கே
இப்போ எஸ்கே இருக்கு. எஸ்கேவோட பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் இது எப்படி?
சூப்பரா பண்ணாரு ப்ரோ. இம்ரானுக்கு அப்புறம் ரோலுக்கு நல்லா செட் ஆச்சு.
ஆப்டா இருக்காரா? ஆப்டா இருக்கா? ஓவரால் உங்க rating out of 10?
7. Thank you.
சூப்பரா இருந்துச்சுண்ணா.
யார் நல்லா நடிச்சிருக்கா?
sivakarthikeyan செம்மையா நடிச்சிருக்காரு.
படம் எப்படி மேம்?
சூப்பரா இருந்துச்சு.
அவங்க ட்ரெய்லர்லேயே சொல்லியிருப்பாங்க, நாங்க வந்து ஒரு லாங்குவேஜ நாங்க எதிர்க்கிறவங்க இல்ல, திணிப்பை மட்டும்தான் எதிர்க்கிறவங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ ரொம்ப சூப்பரா சொல்லியிருப்பாங்க.
இது
நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
யார் நல்லா நடிச்சிருக்கா?
ஜெயம் ரவி, sivakarthikeyan நல்லா இருக்கு. ஆக்டிங் எல்லாமே நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு.
சார் இருக்கு.
Parasakthi Parasakthi மாதிரியே இருக்கு சார். தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் பார்க்கலாம் அவசியம்.
ஸோ நம்ம யங்ஸ்டர்ஸ்லாம் நிறைய புக்ஸ் படிக்கணும். என்ன கேட்டிங்கன்னா இப்போ புக் ஃபேர் ஓடுது, நிறைய புக்ஸ் வாங்கி படிங்க, தப்பே கிடையாது.
மோகன் நம்ம ஹீரோவா பார்த்துருக்கோம், இல்லைன்னா பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் எப்படி?
பெர்ஃபார்மன்ஸ் பேர் பார்த்தீங்கன்னா அவர் ஹீரோ தான் செட் ஆகும், வில்லன் செட் ஆகல. பட் இருந்தாலும் அவர் ரோலை கரெக்டாக பண்ணியிருக்காரு, சூப்பராக பண்ணியிருக்காரு. படம் கண்டிப்பாக 10க்கு 9 கண்டிப்பா.
உங்க ரேட்டிங் அவுட் ஆஃப் 10?
ஸோ ட்ரெய்லர் இப்போ வந்து எல்லாருக்கும் சொல்றது தான். ஜாலியன் வாலா படுகொலையை பற்றி நிறைய சோஷியல் சயின்ஸ் புக்கில் 10th நிறைய பேர் படிச்சிருப்பாங்க. ஆனால் சில விஷயம் இன்னும் மறைக்கப்பட்டிருக்கு, நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கு. நம்ம யங்ஸ்டர்ஸ் எல்லாம் நிறைய இதை முன்னாடி என்ன நடந்திருக்கு, என்னென்ன நடந்திருக்கு அப்படின்றது தெரிஞ்சா ஒரு எஜுகேட்டட் வேறு, சிவிலைஸ்ட் is different, civilised ஆவாங்கன்னு கொஞ்சம் எதிர்பார்க்கலாம். இது வந்து அதாவது இப்போ எலெக்ஷனுக்கான படம் கிடையாது. இது வந்து ஹிஸ்டரியை பேசுகிற படம். இதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு, நம்மளோட இதுக்கு முன்னாடி இருந்த லீடர்ஸ் எவ்வளோ கரப்ட் பண்ணியிருக்காங்க, அதை எதிர்த்து எல்லா லாங்குவேஜ்ல இருக்கவங்களும் எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரே லாங்குவேஜை மட்டும் நம்ம கார்னர் பண்ற மாதிரி இருக்காது. ஏன்னா எல்லா லாங்குவேஜும் இருக்கும். ஒரு லாங்குவேஜ் ட்ரெய்லர்லேயே சொல்லியிருப்பாங்க, நாங்கள் வந்து ஒரு லாங்குவேஜை நாங்கள் எதிர்க்கிறவங்க இல்லை, திணிப்பை மட்டும்தான் எதிர்க்கிறவங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ ரொம்ப சூப்பராக சொல்லியிருப்பாங்க.
இது மல்டி ஹீரோ சப்ஜெக்ட்னால எல்லாருக்கும் ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்களா?
எல்லாருக்கும் ஈக்குவல் ஸ்பேஸ் இருக்குங்க. ஆக்சுவலாக நான் ஸ்பாய்லர் பண்ணல, படத்துல எல்லா லாங்குவேஜ்க்கும் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்க போய் படம் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ரவிமோகன் சார் நம்ம ஹீரோவா பார்த்துருக்கோம், முதல் டைம் வில்லனா பார்க்குறோம். எப்படி பெர்ஃபார்மன்ஸ்?
ஆக்சுவலாக ஒரு ஹீரோ வந்து எடுத்தோனே ஒரு வில்லன் கேரக்டர் அப்படின்னு நடிக்கிறாரு அப்படின்னா, அவங்க வந்து ஒரு நார்மல் கதையில நடிச்சு, அதாவது இப்போ விஜய் சேதுபதியே எடுத்தோடனே நடிக்கிற ஒரு வில்லனிசம் இருக்கும். ஆனா ஒரு பேஸ்ட் ஆன் ட்ரூ ஈவெண்ட்ல அவரு அதை வந்து ஒரு ரிஸ்க் எடுத்து நடிக்கிறாரு. ஸோ அதுக்கு அவர் போட்டிருக்க அந்த பொட்டான்ஷியலும் அவர் அந்த வச்சிருக்க லைட்டா, ஏன்னா ரொம்ப ஹேட் பண்ணிட்டாங்கன்னா முடிஞ்சது அவரோட கெரியர் ஃபுல்லா வில்லனாவே பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால நல்லா கரெக்டா ரெண்டு பக்கமும் பேலன்ஸ் பண்ணி அந்த கோர்ல எடுத்துட்டு போய் நடிச்சிருக்காரு. அவ்வளோ ஒரு இவ்வளோ ப்ரூட்டல் இந்த படத்துல தேவைதான். ஏன்னா இதெல்லாம் பார்த்தாதான் பின்னாடி இருக்கவங்க எவ்வளோ நடந்திருக்கு, இவ்வளோ இவ்வளோ அநியாயம் நடந்திருக்கு அப்படின்னு தெரியும். ஸோ நம்ம யங்ஸ்டர்ஸ்லாம் நிறைய புக்ஸ் படிக்கணும். என்ன கேட்டீங்கன்னா இப்போ புக் ஃபேர் ஓடுது, நிறைய புக்ஸ் வாங்கி படிங்க, தப்பே கிடையாது.
நன்றி. இப்போ Parasakthi பார்த்துருக்கீங்க, எப்படி ப்ரோ இருக்கு?
படம் பக்காவா இருந்துச்சு. ஆக்சுவலா வந்து மக்களுக்கு சேர வேண்டிய செய்தி தான் இருந்துச்சு. ஆக்சுவலா வந்து எல்லாரும் இந்த காலத்துலயும் இப்படி இருக்காங்களா அப்படின்னு யோசிக்கிறதுக்கு படம் இருந்தது. ஸோ மக்கள் சீக்கிரட்டு, மக்களோட உண்மையான முகம் அது வந்து இந்த படம் வழியா வெளியே வந்து.
எல்லாருக்கும் ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்களா? மல்டி ஹீரோ சப்ஜெக்ட் வேற ஈக்குவல் ஸ்பேஸ்.
கண்டிப்பா எல்லா மொழி, எல்லா கேரளமா இருக்கட்டும், தெலுங்கா இருக்கட்டும், கன்னடா இருக்கட்டும், மராட்டி, எல்லா மொழியும் கலந்து எல்லா மக்களும் பொது அப்படின்னு இந்த படம் வழியா நிரூபிச்சிருக்காங்க.
ரவி மோகன் நம்ம ஹீரோவா பார்த்துருக்கோம், இல்லைன்னா பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் எப்படி?
பெர்ஃபார்மன்ஸ் பேர் பாத்தீங்கன்னா அவர் ஹீரோ தான் செட் ஆகும், வில்லன் செட் ஆகல. பட் இருந்தாலும் அவர் ரோலை கரெக்டா பண்ணியிருக்காரு, சூப்பரா பண்ணியிருக்காரு. படம் கண்டிப்பா 10க்கு 9 கண்டிப்பா.
உங்க ரேட்டிங் அவுட் ஆஃப் 10? மேம் படம் எப்படி இருக்கு? யார் யார் நல்லா நடிச்சிருக்காங்க? படம் எப்படி மேம்?
சூப்பரா இருக்கு.
மேம் படம் எப்படி இருக்கு? படம் எப்படி? சூப்பர். மேம் படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு சார்.
யார் நல்லா நடிச்சிருக்காங்க? எல்லாரும்.
நல்லா இருக்கு. ப்ரோ, படம் எப்படி இருக்கு?
ஜனநாயகன் சீக்கிரம் வரணும்.
படம் நல்லா இருக்கு.
ப்ரோ, படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. மீடியா நல்லா பண்ணிருக்காங்க. ஆக்டிங் நல்லா இருக்கு.
ப்ரோ, படம்
நல்லா இருந்துச்சு.
படம் எப்படி இருக்கு? ப்ரோ, படம் எப்படி இருக்கு?
அது சூப்பர் ப்ரோ.
படம் நல்லா இருக்கு.
படம் எப்படிங்க? சார், Parasakthi பார்த்துருக்கீங்க, எப்படி சார் இருக்கு?
Parasakthi Parasakthi மாதிரியே இருக்கு சார். தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே பார்க்கலாம் அவசியம். ஏன்னா வந்து இந்த தமிழுக்காக நல்ல அருமையா பண்ணிட்டாரு. எல்லா ஆக்டர்ஸும் நல்லா இருக்காங்க. இந்த முரளி சன்னு, அப்புறம் ஜெயம் ரவி அருமையா பண்ணிருக்காரு.
யார் நல்லா நடிச்சிருக்காங்க?
எல்லா ஆக்டர்ஸும் நல்லா இருக்காங்க, யாரையும் குறை சொல்ல முடியாது.
கதை வைஸ் எப்படி சார்
இப்போ பொள்ளாச்சி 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 போற அந்த இடத்துல பொள்ளாச்சி பாஷையே பேசுறாங்க. அப்படின்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். பழைய படம் மாதிரி இப்ப நல்லா.
அருமையா அருமை.
Thank you.
Sir, படம் எப்படி சார்? படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்கும்.
யார் நல்லா நடிச்சிருக்காங்க? யார் நல்லா நடிச்சிருக்காங்க?
ஜெயம் ரவி சூப்பரா பண்ணிருக்காரு. வில்லன் ரோல் செம்மையா இருக்கு.
ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்களா?
ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க. ப்ரோ, படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு சூப்பரா சார். ஆடியன்ஸ்
ப்ரோ, படம் எப்படி இருக்கு? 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 சார், படம் எப்படி இருக்கு? சார், படம் எப்படி இருந்தது? படம் எப்படி இருந்தது? நல்லா இருக்கு. நல்லா இருந்துச்சு.
சார், படம் எப்படி இருந்தது? ப்ரோ, படம் எப்படி இருந்தது? ப்ரோ, படம் எப்படி இருந்தது? ப்ரோ, படம் எப்படி இருந்தது? படம் எப்படி இருந்தது?
யார் நல்லா நடிச்சிருக்கா?
sivakarthikeyan செம்மையா நடிச்சிருக்காரு.
நல்லா இருந்துச்சு. நடிச்சிருக்காரோ இல்லையோ, கதை நல்லா எடுத்திருக்காங்க. சூப்பரா நல்லா இருக்கும். நல்லா இருக்கும் படம்.
படம் எப்படி இருந்தது? படம் எப்படி இருந்துச்சு சார்? படம் படம் எப்படி?